பாரு. ஒரு 5 ஆளு கபடி விளையாடுறதுக்கு என்ன 2 ஆள் மட்டும் தேவை.
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்கப்பா.
Maadu வெற்றி பெற்றது. அது வாட்டில புடிங்கி போயிட்டு இருக்கே. Maadu சூப்பர் மாடுங்க. ஐ என்னண்ணே கப்பலூர் கணவதி கை என்னாச்சு?
டைனிங் டேபிள்
இவங்க பறிக்க மாட்டாங்க.
ஆனா ஒரு ஏர் கூலர் சிறப்பு பரிசு.
கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் குரங்கு ஊத்துத ஆத்தாடிய.
ஒரு ஏர் கூலர் ஒண்ணு.
Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஏர் கூலர் கொடுங்கப்பா அந்த மாட்டுக்கு. இரும்பு கட்டில் ஆனா ஒரு இரும்பு கட்டில்,
ஒரு இரும்பு கட்டில் புரிஞ்சு பாரு. ஒரு இரும்பு கட்டில். Maadu சூப்பர் மாடுங்க. ஆத்தாடிய அருமையான Maadu. GM Udaya Kamesh Maadu super மாடுங்க. Maadu அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. தம்பி வந்து ஒரு இரும்பு கட்டில் வாங்கிக்கோங்க. ஸ்டீல் கட்டில், ஒரு அழகிய ஸ்டீல் கட்டில். மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி சக்தி பிரதர்ஸ் Maadu. புகழ்பெற்ற அலங்கை.
ஒரு டைனிங் டேபிள்,
புரிஞ்சு பாரு, தொட்டு பார். மாடா வீரர் பார்த்தெல்லாம் புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு டைனிங் டேபிள் பா. எல்லாம் கோட்டை தாண்டி வெளியே போங்க.
தூத்தி சின்னியா கொண்டி சேகர் டிஎம்கே தொழிலாளர் அமைப்பாளர் அணி Maadu.
எல்லாம் கோட்டை தாண்டி வெளியே போயிருங்க. ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு இந்த மாட்டுக்கு.
Maadu சூப்பர் மாடுங்க. ஐயே அப்பா
ஒரு டைனிங் டேபிள்.
Maadu வெற்றி பெற்றது. கார்த்தி தம்பி மேலும் மேலும் தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு சேர்க்கணும். சூப்பர் மாடுங்க, சூப்பர் Maadu. அக்காவுக்கு ஒரு ஏர்கூலர் பார்சல்.
ஏர் கூலர் எடுத்து கொடுங்கப்பா. அந்த எமர்ஜென்சி வழியை திறந்து விடுங்க. அக்கா அவங்க கொஞ்சம் அப்படியே வெளியே போயிடட்டும்.
அக்காவுக்கு எமர்ஜென்சி கேட்டு எல்லா கேட்டும் ரெடியா திறந்துருக்கு.
கையில எடுத்துக்கங்கப்பா. விளையாண்டா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிறப்பு பரிசு. ஃபேனை கொடுத்து விடுங்கப்பா.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு டேபிள் ஃபேனுப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு டேபிள் ஃபேனு.
ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க.
ஒரு டேபிள் ஃபேனை கொடுத்து அனுப்பி விடுங்க.
Maadu வெற்றி மாவட்டம் கரடிக்கல் தலை சுண்டு மாடுப்பா.
அந்த அப்பா தூக்குங்கப்பா.
ஏக்கா என்னக்கா அக்காவுக்கு ஒரு கிரைண்டர் வாக்கா. ஆத்தாடி ஆத்தா உனக்கு ஒரு கிரைண்டர்.
ஒரு டேபிள் கொடுத்து விடுங்கப்பா.
அக்கா தண்டாள
அக்காவுக்கு ஒரு
அக்காவுக்கு ஒரு கிரைண்டர் பார்சல். நீ ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்காண்டி ஊர் ஊருக்கு சொல்லிட்டு போக கூடாது. வீட்டுல வேலையை பார்க்கணும். போய் சாட்டுக்கு இருக்கணும். ஹலோ உள்ளூர் எம் அக்கா கிரைண்டர் வாங்கி எமர்ஜென்சி கேட்டு வழியா போயிரு. இங்க உங்க அப்பா உட்காந்துருக்காரு, உங்க சித்தப்பா அப்பா உட்காந்துருக்காரு பாரு. இங்க பாத்துட்டு போக்கா. இருந்து அப்பா அவங்க போட்டேன்.
ஹலோ
மதுரை மாவட்டம் மருச்சூரி MKP முனிச்சாய் Maadu பேட்டை காளிப்பா. முனிச்சாய் Maadu பேட்டை காளி.
ஒரு டைனிங் டேபிள்.
எங்க எமர்ஜென்சி கேட்ட திறந்துருங்க. ஆஹா, பாஞ்சிட்டானே, சுண்டி இழுத்துட்டாங்க.
Karthi
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
Karthi Karthi Karthi
ஏ தம்பி என்னாச்சு?
first aid கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்டு.
ஐயப்பா, ஒரு கட்டில் அருமையான Maadu தட்டு பாரு.
ஒரு டைனிங் டேபிள்,
சிவா நண்பர்கள் Maadu சிவாப்பா. அது இல்ல மாறி வந்துருச்சா சீட்டு. மதுரை மாடு பாலமேடு வெள்ளிமலை Maadu கருப்பன். கல்லூர் ஒன்றியம் MMK பயலுக மாணிக்கம்பட்டி அட்வி கிஷோர் Maadu அழகர்ப்பான்.
ஒரு டைனிங் டேபிள்ல
தேவர் Maadu GS மர. மதுரை மாவட்டம் பசும்பொன் போஸ் Maadu GS மரப்பா.
ஒரு ஃபேன் ஒன்று, ஒரு ஃபேன் ஒன்று, ஒரு ஃபேன் கொடுங்கப்பா.
ஒரு ஃபேன் Maadu வெற்றி. ஏய் அப்பா, வாடா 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 தங்க பிள்ளை வாடா. ஆத்தாடி பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்கே. ஆத்தாடி புதுப்பட்டி கருப்பையா Maadu கிடாரிப்பா.
ஒரு டைனிங் டேபிள்.
கிடாரி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற சூப்பர் வீரர்யா. அப்புறம் பட்டாபி ஐயர் Maadu புரிய பிரதர். Maadu பாருங்க.
ஒரு ஏர்
Maadu அருமையான Maadu, சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்று. ஆத்தாடி என்னங்க அது? கட்டிக்குளம் நாடு. நான் மாத்திட்டேன் வந்துச்சு டக்குன்னு மாத்தியாச்சு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி அழகுடா. இந்த மாடை பிடிக்கிற நீ பெரிய ஆள்தாப்பா. இந்த மாடை பிடிக்கிற நீ பெரிய ஆள் தான் நம்மால்.
ஒரு மரக்கட்டு சுற்றுலா சிறப்பு பரிசு.
ஊமச்சிக்குளம் ராஜா மணி Maadu செவல. ஆகா நம்மால் பாஞ்சிட்டானே, இவன் விட மாட்டானாங்க. அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் வீரர், சூப்பர் காலை. விட்டுறாத, நல்லா புடி. நெருப்பு மாதிரி விளையாடுது, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா. ஐயோ அப்பா, மாடும் சூப்பர், வீரர் சூப்பர்.
மாப்பிளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சிறப்பு பரிசு ஒரு செல்போனு. சிறப்பு பரிசு ஒரு செல்போனு.
விளையாட்டு மாட்டுக்கு எல்லை கொடு இல்ல.
மரக்கட்டில ஒரு செல்போனுப்பா.
உச்சப்பட்டி மகேந்திரன் மாடுப்பா.
நடுவத்தை நடுவத்தை
உச்சப்பட்டி மகேந்திரன் மாடுப்பா. சூப்பர் Maadu.
ஒரு டைனிங் டேபிள் கொடுக்கணுங்க.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில் பிடிச்சு பாரு.
மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி நண்பர்கள் மாடுப்பான். அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மாடு.
ஆனா ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
விட்டா நல்லா புடி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் மாட்டுதான் பரிசு. மாடு வெட்டிப்பட்டு ஜஸ்ட் மிஸ். நீ வளர்த்து இருக்கிறதுனால தூக்கிருச்சு. மதுரை மாவட்டம் பாலமேடு அழகு பிள்ளை. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டா நல்லா பிடி. விட்டுறது அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறது நல்லா அப்படின்னு ஒரு பிடி. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஆத்தாடி உள்ளூர் வீரர் தான் நல்லா மாடு பிடிக்கிறீங்க. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. மாவட்டம் கட்டமக்குடி கருணாகரன் சிறு மாடுப்பான்.
ஒரு கட்டில் வாங்கிக்கங்க.
ஒரு கட்டில்
போட்டு விடுங்க. ஒரு கட்டில் கொடுத்து விட்டுருக்கோமா.
உள்ளெல்லாம் பாடி வாடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி குண்டு தம்பி என்னப்பா பிடிக்க.
ஒரு கட்டில்.
ஒரு கட்டில். மாடுபிடி வீரர்.
அதே டைனிங் டேபிள் ஒண்ணு, டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. புடியில திருப்தி இல்ல. மாடு வெற்றி பெற்றது.
தேடி இருக்கிறவங்க கீழே வந்து உதவி பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் வினோத் கார்த்திக்
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு இந்த மாட்டுக்கு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரருங்க.
கொஞ்சம் நிக்கிறவங்க கீழே இறங்குங்க.
பூசாரி வீரர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு,
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, டைனிங் டேபிள்,
புரிஞ்சுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். ஆவாரங்காடு அழகு சுந்தரம் சேர்வை.
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டத்துக்கு பிரம்மாண்டமா இருக்கு. டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மீன மாடு புரிஞ்சுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி பெற்று வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மணப்பாறை ஹிட்லர் குரூப்ஸ் மாடு. மாடு நல்ல முயற்சி பண்ணுச்சு. உண்மையிலே பாருங்க, தக தகன்னு மின்னுது. வேப்பிலையை போட்டு. வேணாம் வேணாம், மாடு ஜெயிச்சா அவ்வளவுதான், வேண்டாம். நம்பர் 1 தம்பிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாடு சூப்பர் மாடு. ஹிட்லர் குரூப்ஸ் மாடு. ஆத்தாடி என்னங்க அது, எல்லாத்தையும் மிரட்டி விட்டு கிளம்பிருச்சே. ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கீழே இறங்க.
கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
காவல்துறை கொஞ்சம் வாங்க.
கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு,
ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் மாடு. கத்த மருதுபாண்டி காவல்துறை மாடு, பெரிய மருது
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு டைனிங் டேபிள் இந்த மாட்டு கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
காவல்துறை கொஞ்சம் கமிட்டி ரெண்டு பேரும் வலது பக்கம்
கோயில் மாடு.
ஒரு கட்டில் ஒண்ணு.
ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில்.
பெரியசாமி எங்க இருந்தாலும் இந்த ரூம் சாவி கொண்டு வாங்க.
புரிஞ்சு
பரிசு பொருள் வச்சிருக்கக்கூடிய அறையின் சாவியை கொண்டு வாங்க. பெரியசாமி எங்க இருந்தாலும் வாங்க.
இருந்தே மாடு ஜெயிக்கவே இல்லை. இருந்தேன் இப்பதானே ஜெயிச்சிருக்கு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. மாடு வெற்றி பெற்றது.
நிக்கிற கீழே இறக்கி விடுங்க. கமிட்டி தானே, நீங்க செயல்படுங்க. உட்கார்றத தவிர மத்தவரை கீழே இறங்க சொல்லுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ராஜா ராஜா ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
ஒரு
வெளியே இருங்க தம்பிகளா.
மாடு சூப்பர் மாடுங்க.
ஒரு டைம்
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாதிரி டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு டைனிங் டேபிள்,
தொண்டமான்பட்டி செல்லையா மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு,
ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில், ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாவீரன் எஸ் கே சதீஷ் வேலு பிரதர்ஸ் மாடுப்பா.
ஒரு கட்டில், ஒரு கட்டில் ஒண்ணு, ஒரு கட்டில்.
மாடு வெற்றி பெற்றது. புரியுது பார், தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மிளகனூர் கருப்பு மாடு.
கோயில் மாடு ஒரு ஃபேனை கொடுத்துருங்க. கோயில் மாட்டுக்கு
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனுப்பா. மாவீரன் புரியுது, தொட்டு பார். போடு. அருமையான வீரர், அழகுடா, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாப்பா. அடே அப்பா, வீரர் அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். பட்டமனையந்தல் சீமை பொன்முடி அணி கோயில் மாடு GM Karthik sir மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு மரக்கட்டில்,
ஒரு கட்டில் ஒண்ணு, ஒரு கட்டில்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். கருப்பு மாடு, ஒரு கேஸ் அடுப்பு. ஆகா, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுமா.
ஆனா ஒரு டைனிங் டேபிள்,
ஆத்தாடிய ஏ சிண்டு ஐயா,
டைனிங் டேபிள்.
மாடு சூப்பர் மாடு. கார்த்தியை மட்டும் தேடி வருது பாயிருக்கு. மாடு
கலெக்ஷன் வெளியே போக சொல்லுங்க. ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள் மாடு ஒரு கட்டில். ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, வீரர் வெற்றி பெற்ற டைனிங் டேபிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
கமிட்டி கொஞ்சம் உள்ள போங்க, கமிட்டி போங்க தம்பி.
அவனே
கமிட்டி சொன்னா கேளுங்க. கமிட்டி நண்பர்களுக்கு உதவி சப்போர்ட்டா இருங்க. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா.
மாடு சூப்பர் மாடு. தம்பி ஜஸ்ட் மிஸ்.
அப்பா மாடு அவுக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது. தாராள மாடுப்பா. ஐயா ஐயா தம்பி மூஞ்சி என்ன ஆச்சு பாரு. ஓடி ஓடுற ஓடுற ஓடுறா. மாடும் வெற்றி பெற்றது, லேபர் டாக்கும் வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடியா டேபிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா ஆகா விட்டுட்டானே. இவன் புடிச்சு புடிச்சு அங்கே போய் விட்டுறான். சார்பு அந்த முத்துராமலிங்கம் சார்பு அந்த Maadu Maadu வெற்றி பெற்றது. இது என்னங்க புல்லட் 500 cc bullet மாதிரி இருக்கு. திரு பழனிக்குமார் Maadu.
ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு டேபிள் ஃபேனு,
தேனி மலை Maadu.
ஒரு டேபிள் ஃபேனு அந்த மாட்டுக்கு.
ஐயே ஐயே டவுசர் போடுற ஊர் தகவலை என்ன மாடுப்பா. ஆத்தாடிய சூப்பர் தம்பி, அருமையான காலை, அருமையான வீரர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு டைனிங் டேபிள் பிரைஸ் கொடுத்துருப்போம்.
வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
பேர் வந்தா நாங்க பரிசு போட முடியாது.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்று ஒரு டேபிள் ஃபேன்.
ஆள் அதிகமா வந்தா
விருமாண்டி Maadu ஒரு கட்டில். ஆத்தாடி ஒரு புடி மட்டும் விட்டுறாத. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வேற ஆள்கிட்ட மாட்டுனா கூட விட்டுருப்பாங்க. அதே அமுக்க அமுக்க அமுக்குறேன்.
தம்பி ப்ளூ கலர் துண்டு கட்டி இருக்காரு தம்பி, போங்க போங்க, எல்லை கோட்டைக்கு வெளியே போயிருங்க. Maadu புடியாளுக்கு மட்டும்தான் கிரவுண்டுக்குள்ள வேலை, மாட்டுக்கும் மாட்டு புடியாளுக்கும் தான் உள்ள வேலை. நீங்க வெளியே போயிருங்க.
மூக்கு அவுக்கவே இல்லைங்க Maadu.
விடும் போட்டோம், Maadu போட்டு வெளியே போட்டு விடுங்க.
மதுரை புடிச்சுப்பார். மதுரை மாவட்டம் வலிவிடு முருகன் லாரி சர்வீஸ் முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் Maadu GM Udaya brothers MR Sakkarapani நினைவு மாடுப்பா. புடிச்சுப்பார், தொட்டுப்பா தொட்டுப்பாரு. வீரரா காலைன்னு பார்த்துலாம். புடிச்சுப்பாரு. வாடா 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 தங்க பிள்ளை, புடிச்சுப்பாரு, தொட்டுப்பாரு.
மாட்டுக்கார் தள்ளி போயிருங்க, எல்லை கோட்டை விட்டு வெளியே போயிருங்க. மாட்டுக்கார் வெளியே போயிருங்க.
அருமையான Maadu உள்ள நிக்குது, புடிச்சுப்பாரு, தொட்டுப்பாரு.
ஆனா அந்த மாட்டுக்கு நல்ல பரிசு போட்டிருக்கலாம். கயிறோட அவுத்து விட்டு நீங்க மாட்டை பரிசு போட விடாம ஆக்கி விட்டீங்க. Maadu நல்ல Maadu தான், திறமையான Maadu தான்.
Maadu சூப்பர் Maadu, புடிங்க பிரதர்.
மாட்டை வெளியே கொண்டு போங்க.
கடைசி ஒரு நிமிஷம் டைம் தரேன், புடிங்க. புடிச்ச நல்ல பரிசு இருக்கு, புடிங்க பிரதர். முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர்.
புடிச்சா சிறப்பு பரிசு, அண்ணன் சொன்ன மாதிரி புடிச்சா சிறப்பு பரிசு.
யாருமே பக்கத்துல வரல.
இப்ப மாட்டுக்கார் கயிறு போடுறதா இல்லையா? கயிறு இழுத்து விடுங்க.
Maadu வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்கார் கயிறு இழுங்க. மாட்டை வெளியேற்றுப்பா. அடுத்த Maadu அவுக்க வேணாமா?
Maadu யாரும் பக்கத்துல வரல, Maadu ஜெயிச்சிருச்சு. நான் ஓட்டிட்டு போங்க. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
மாட்டுக்கார் கயிறு போட்டு இழுங்க. தம்பி விளையாண்டது போதும், கயிறு போட்டு கொண்டு போங்க.
அந்த கண்ணு என்னங்க பிரச்சனையா என்னங்க எப்படி இருக்கு? மறுவா? சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. Maadu நல்ல மாடுண்ணே, வாழ்த்துக்கள். ஓட்டிட்டு போங்க. அண்ணன் உள்ள சந்தோஷத்துல ஒரு அண்ணன் குதிக்கிறாரு.
மாடு ஒரு டைனிங் டேபிள். ஐயோ அப்பா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். அடுத்து தம்பி ரெடியா இருக்கேன் போருக்கு. மதுரை
இந்த மாட்டுக்கு
புரிஞ்சு தொட்டு பார்.
ஒரு கேஸ் அடுப்பு,
ஐயோ அப்பா, அவன்கிட்ட ஏங்க என்னங்க அது வாண்டடா போய் அவன் பாட்டுல அவர் சொரிஞ்சுக்கிட்டு நின்றுகிட்டு இருந்தேன், அவன்கிட்ட போய் மாட்டுது.
சீலிங் ஃபேன் ஒண்ணு.
ஐயோ அப்பா, ஒண்ணும் பண்ண முடியாது.
கோவில் மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் வாங்கிட்டு போக.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இது மாதிரி தமிழ்நாட்டுல எங்க மாடு அடிக்க அம்மா பேரு டீ கடை என்ன சொல்ற? ஐயோ ஐயா ஆத்தாடி ஐயா, இவங்களை கொண்டு பாகிஸ்தான் பார்டர்ல இவங்களை கொண்டு பாகிஸ்தான் பார்டர்ல விட்டோம்னா பூரா வந்து காலி பண்ணிட்டு போல இருக்கே. தேனி மாவட்டம் சோம மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட ஆத்தாடி நம்ம
ஒரு டேபிள் ஃபேனு,
ஒரு டேபிள் ஃபேன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வெள்ளியங்குன்றம் அழகாபுரி பிரணீத்
ஒரு டைனிங் டேபிள்,
ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஒரு டைனிங் டேபிள் பிரைஸா போடுங்க.
புடி பாரு அழகுற ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான சூப்பர். உண்மையிலே 19 19க்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று தூக்கி விடுங்க. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில். பிடிச்சு பாரு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் டீ ஸ்டால் மற்றும் அவனியாபுரம் வைத்திய ராஜகம் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் மயிலாப்பூர் அசால்ட் சேது மனோஜ் குரூஸ்
பரிசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. 24 கொம்ப பிடிக்கூடாது. முத்தையா கோவில் மாடு ஆப்பிள் காரி. ஆகா மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு ஜெயிச்சிருச்சு.
ஒரு கேஸ் அடுப்பு,
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வழிவிட்டான் ஐயனார் கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு கட்டில்,
மாடு ரிட்டர்ன். வாங்குடி எம்எம் மாடு.
ஒரு கட்டில்.
விட்டுறாங்க நல்லா பிடிக்கும். ஒரு கட்டில் மாடுபிடி வீர
தலைக்கடை கொள்ளக்கடை ஒரு போதி அந்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் அவர் பிடிச்சா நீங்க விட்டுருங்க பிரதர். மாடு சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுருங்க நல்லா பிடின்னு ஒரு பிடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். எம்பி அருண் சேர்வை தமிழ்நாடு காவல்துறை எம்பி அருண் சேர்வை மாடுப்பான்.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்,
ஒரு கட்டில். சிவகங்கை மாவட்டம் பாப்பாங்குளம் கவிஸ்ரீ காளி பிரதர்ஸ் மாடு.
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணுப்பா.
கவிஸ்ரீ காளி பிரதர்ஸ் மாடுப்பான்.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
கவிசி காளி பிரதர்ஸ் Maadu ஒரு டைனிங் டேபிள். ஆஹா, ஐயோ அப்பா, ஒளிய தெரியாது, என் தலைவர் வீட்டுல ஒளிஞ்ச கதையாயிருச்சு. அருமையான வீரர், அருமையான காலையில் விட்டுறாத, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர், விட்டுறாத, இந்த ஒரு புடி மட்டும் விட்டுறாத, நல்லா புடி.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறப்பான Maadu, சிறப்பான வீரர்.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
இப்ப அந்த மாட்டுக்கு பிரைஸ் எடுத்துருங்க. Maadu வீரர் பேரு. இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்பா,
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு கட்டில், ஒரு டேபிள் ஃபேனு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு. பிரதர்ஸ் Maadu குழந்தைப்பா.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
உதயா பிரதர்ஸ் Maadu குழந்தை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஐயோ அப்பா, வீரர் வெற்றி பெற்றார்.
டைனிங் டேபிள் ஒண்ணு கொடுங்கப்பா அந்த வீரருக்கு.
அந்த தமிழ், சுண்டு, கார்த்திக் இவங்கெல்லாம் பயங்கரமா 3 பேரும் பிரம்மாண்டமா புடிச்ச Maadu.
இந்த கொடுங்கப்பா அந்த மாட்டுக்கு.
அழகாபுரி வீர தமிழச்சி கீர்த்தி சிறி Maadu ராமுப்பா.
ஒரு டேபிள் ஃபேனு,
கீர்த்தி ஸ்ரீ Maadu ராமு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்று ஒரு டேபிள் ஃபேன். ராமு அலர் செருவை கருப்பு Maadu.
ஒரு கட்டில்,
Maadu வெற்றி பெற்றது 22. நீங்க ரெண்டாவது பலகானத்தை முத்தையாசாமி கோயில் Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஃபேன்.
ஒரு கட்டில் இந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஐய ஐய, இந்த மாட்டத்து போய் அந்த மாட்டை மாட்டிடுவான் பாருக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். நல்ல வேலைக்கு தம்பி 1ஆம் நம்பர் பிடிக்க போனேன், அதுக்குள்ள ஒருத்தன் ஏறி குதிச்சுட்டேன் என் மேல. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu, Maadu அருமையான Maadu. நீங்க பிடிச்சு பாரு. பாய் பாய் பாஞ்சிட்டானே. 22ஆம் நம்பர் கொம்பு பிடிக்கான்னு சொன்னா 2 Maadu நல்ல Maadu பிடிச்சிட்டேன். ஐயா அப்பா, ஏ தம்பி உள்ள வந்து பிடிக்க கூடாது தம்பி. Maadu வெற்றி பெற்றது, உள்ள வந்து பிடிச்சிட்டாப்ல. அதை பார்த்தேன், மஞ்சள் பொடி நிறைய இருக்கணும். பாண்டி மாவட்டம் பாசிங்கபுரம் கடம்பகுளம் ஆண்டிச்சாமி கோயில் மாடுப்பா.
ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு ஃபேனு,
பாசிங்கபுரம் கடம்பகுளம் ஆண்டிச்சாமி கோயில் Maadu. புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேனு. Maadu வெற்றி பெற்றது.
ஓடுற மாட்டை ஏப்பா வாழை பிடிச்சி வைக்கிறீங்க மாட்டுக்காரவங்க? உங்க Maadu. ஒரு டைனிங் டேபிள்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான Maadu, சூப்பர் மாடுங்க.
தம்பி வாழை புடிச்சு ஓட்டி விட்ட விளையாண்ட மாடு. Maadu ஆவியூர் சதீஷ் கொண்டு இருக்கிற மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் வெற்றி பெற்றதுப்பா.
மாடு
மதுரைக்கு புகழ் சேர்த்த பாண்டிமணி
Maadu ரிட்டர்ன் வருது. வீரர்கள் ஜாக்கிரதையா இருங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துக்கோங்க.
பாண்டிமணி
விளையாட சிறப்பு பரிசு உண்டு.
ஒரு ஆள், ஒரு ஆள். ஐயே ஐயே துள்ளி குதிக்குதே. கிராஸ் வெட்டுங்க, அதெல்லாம் இடம் வெட்டு, அதனாலதான் இப்படி குதிக்குது. ஆத்தாடி தம்பியை தூக்கவே முடியாதுங்க. தம்பி எல்லக்குடி பக்கத்துல புடிச்சிட்டேன், அதனால மாடு ஜெயிச்சிருச்சு. சிவகங்கை சீமை வாகுடி சீமை மாவீரன் மருது நினைவாக ஆறுமுகம் சேர்வை மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன் வருது. வீரர்கள் வந்து ஒதுங்கி இல்லைங்க, கொஞ்சம் பாருங்க. மாடு சொல்லிக்கிட்டு ரிட்டர்ன்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. முத்துக்கருப்பன் மாடுப்பா. ஆத்தாடியே
ஒரு கட்டில் கொடுங்க.
ஆத்தாடியே விருமாண்டி ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் 22 ஒதுங்க. நம்பர் 9 மாடுபிடி வீரர் கட்டனூர் கோயில் மாடு.
ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு.
லட்சுமணன் மாடு கருப்பு கட்டனூர் கோயில் மாடுப்பா.
ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு கொடுங்கப்பா. அண்ணா மாட்டுக்காரர் வெளியே போங்கன்னு சொல்லிட்டான்.
வளையகுளம் அரசப்பன் ஆசாரி மாடு தவசி. வளையகுளம் அரசப்பன் ஆசாரி மாடு தவசி.
ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு. இந்த மாட்டுக்கு ஒரு டேபிள் ஃபேனு.
புடிச்சு தொட்டு பார்.
ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு கொடுங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் சி புதூர் மஞ்சள்.
பாத்தீங்க இல்லைன்னா அடுத்த மாட்டை அவுத்து விட்டுவான்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் சிம்மன் கோயில் மாடு. திருப்பரங்குன்றம் மதுரை தனக்காங்குளம் காமாட்சி அம்மன் கோயில் மாடுப்பா.
ஒரு சீலிங் ஃபேன் ஒண்ணு.
ராக்காச்சி அம்மன் கோயில் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று மாரியப்பன் மாடுப்பா.
ஒரு ஃபேன் ஒண்ணு. ஒரு ஃபேன் இந்த மாட்டுக்கு. ஒரு சீலிங் ஃபேனு, டேபிள் ஃபேன் ஒண்ணு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமை. ஒரு டேபிள் ஃபேனு. மாடு சூப்பர் மாடு வெற்றி. ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு
மாட்டுக்காரரே வெளியே போயிருங்க. ஒரு சீலிங் ஃபேன் ஒண்ணு.
புடிச்சு பாரு.
ஒரு சீலிங் ஃபேனு.
மாடு வெற்றி பெற்று
என்ன மாட்டுக்கு எது வேர்க்கூர் வந்துருச்சா? ஒரு டேபிள் ஃபேனு கொடுத்து விடுங்கப்பா அந்த மாட்டுக்கு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு கட்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இப்ப வர்ற மாடுதான் விருமாண்டி MRS போர்ப்படை பயலுக மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேன் ஒண்ணு.
எல்லாரும் வெளியே.
இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு.